ஐநா கடிதத்தில் கையொப்பமிடுவது குறித்து தமிழரசு கட்சி இன்று தீர்மானம் அக்கட்சியின் பிரதிநிதிகள் தன்னிடம் கூறியதாக கஜேந்திரகுமார் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் பார்க்கலாம். அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து சர்வதேச பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்ப உள்ளதாக அனுப்பி வைக்க உள்ள கடிதத்தில் கையெழுத்திடுவது குறித்து இன்று நடைபெறவுள்ள கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் கலந்துரையாடி தீர்மானத்தை அறிவிப்பதாக தமிழரசு கட்சி பிரதிநிதிகள் கூறியிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச பொறுப்புக்கூறலை வலியுறுத்தி ஐக்கிய நாடுகள் சபையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்புகளிடமென கடந்த வாரம் ஏகமனதாக தீர்மானம் மேற்கொண்டிருந்தன. அக்கூட்டத்தில் பங்கு பெற்றதற்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அதில் பங்கு பெற்றவில்லை என கட்சி தீர்மானிப்பதாக பதிலளிக்கப்பட்டது. இருப்பினும் தாம் அனுப்பி வைக்க உள்ள வரைவினை தயாரிக்கும் பணிகள் இவ்வாரத்துக்குள் இவ்வாரத்துக்குள் நிறைவு செய்யப்படும் எனவும் அவ்வரைவு தமிழரசு கட்சிக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட parliament உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த வாரம் அறிவித்தார். இவ்வாறு பின்னணியில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுவிட்சர்லாந்து நாட்டின் தேசிய தின நிகழ்வை தொடர்ந்து அதே ஹோட்டலிலேயே இலங்கை தமிழரசு கட்சி பிரதிநிதிகளுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. அந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், parliament உறுப்பினர்களான ப சத்தியலிங்கம் மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோரும், தமிழ் தேசிய பேரவை சார்பில் parliament உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் parliament உறுப்பினர் செல்வம் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் சட்டத்தரணி காண்டீபன் ஆகியோரும், சிவில் சமூகம் சார்பில் கலாநிதி குமார வடிவேல் குருபரன் மற்றும் பி என் சிங்கம் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள கடிதம் தொடர்பில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கு விளக்கம் அளித்ததோடு அவ்விடயங்களோடு உடன்படும் பட்சத்தில் அது பற்றி விரைவில் ஒரு முடிவை அறிவிக்குமாறு கேட்டுக் கொண்டதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவிருக்கும் கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இது பற்றி கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை அறிவிப்பதாகவும் குறிப்பிட்டதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார் என்பதும் அந்த செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம்.